நீங்கள் வாங்க பிரவுனி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பிரவுனி வந்து இப்போ தான் செஞ்சது. இது பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா சாஃப்டாக இருக்கு இல்லையா? இதுதான் புதுசாக செஞ்ச பிரவுனி, இன்றைக்கி செஞ்சது. இதோ இந்த ஈரப்பதம் அப்படியே நல்லா மாய்ஸ்சர் நல்லா தெரியும். இது வந்து ஒன் வீக்கு பழசான பிரவுனி. இதில் பாருங்கள் இந்த சைட்லலாம் ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்குது. அதே மாதிரி full and full butter chocolate அதை யூஸ் பண்ணி செய்யும்போது உங்களுக்கு வந்து பிரவுனி வந்து கெட்டு போகாது ஒரு வாரம் ஆனாலுமே. இத்தனைக்கும் இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் மாய்ச்சர் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. ஸோ இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த சாஃப்ட்னஸ் மட்டும் கம்மியாக இருக்கும். பட் இந்த பிரவுனி புது பிரவுனி, இது வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இது பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள், ஈரப்பதம் எந்த அளவு இருக்குன்னு. ஸோ இப்படி தான் புது புது பிரவுனி பழைய பிரவுனி அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் நம்ம. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுறேங்க. பாய்.